தமிழக வெற்றிக் கழக கொடியுடன் சாதனை படைத்த முன்னாள் ராணுவ வீரர். தளபதியின் தமிழக வெற்றிக் கழக கொடியை பிரபலப்படுத்த தொண்டர்கள் பல முயற்சிகளை மேற்கொண்டு வந்தனர். கல்லூரி விழாக்கள், கோவில் திருவிழாக்கள், மெரினா பீச், சபரிமலை கோயில், வேளாங்கண்ணி மாதா ஆலயம் என பல இடங்களில் தமிழக வெற்றிக் கழக கொடியை பறக்கவிட்டு பிரபலப்படுத்தி வந்தனர் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். தற்போது ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி ஒருவர் தமிழக வெற்றிக் கழக கொடியை பிரபலப்படுத்த ஒரு வித்தியாசமான முயற்சியை மேற்கொண்டுள்ளார். நாடு முழுவதும் தமிழக வெற்றிக் கழக கொடியை பறக்கவிட்டபடியே 10,000 கிலோமீட்டர் தூரம் வரை அதிரடி நடைப்பயணம் மேற்கொண்டுள்ளார். சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த பாலமுருகன் என்பவர் முன்னாள் ராணுவ வீரர். இவர் கன்னியாகுமரியில் நடைப்பயணத்தை தொடங்கி லடாக் சென்று அங்கு தமிழக வெற்றிக் கழக கொடியை பறக்கவிட்டார். பின்னர் அங்கிருந்து மீண்டும் நடைப்பயணமாக செல்லும் பாலமுருகன் தற்போது சென்னை வந்தடைந்துள்ளார். தனது 184 நாட்களில் 10,000 கிலோமீட்டருக்கு மேல் நடந்து சென்னை மெரினா கடற்கரை அருகே வந்த அவர் தமிழக வெற்றிக் கழக கொடியையும் கொள்கைகளையும் பரப்புவதே தன்னுடைய நோக்கம் என்று தெரிவித்துள்ளார். அவர் பேசுகையில், நான் இந்த நடைப்பயணத்தை 24/2/2025 கன்னியாகுமரியில் ஆரம்பித்து லடாக்கில் மே 2ஆம் தேதி சென்றடைந்தேன். லடாக்கில் முதல் முதலில் நான் தான் தமிழக வெற்றிக் கழக கொடியை நட்டு வைத்தேன் என்றும், இந்த பயணத்தோட முக்கியமான நோக்கம் என்னவென்றால் முதல் முதலில் தலைவர் விஜய் அவர்கள் உருவாக்கிய கொடி, அந்த கொடியை இந்தியா முழுவதும் எடுத்து சென்று நாட்டின் பல பகுதிகளில் வசிக்கும் தமிழக மக்களுக்கு காட்டியிருக்கிறேன் என்று கூறியுள்ளார் பாலமுருகன்.